ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 401. ஓம் ஞான நிர்தூத கல்மஷாய நமக. ஆத்ம ஞானம் பெற்றுவிட்டதால் களங்கங்களிலிருந்து விடுபட்டவருக்கு நமஸ்காரம். சில காரியங்களை செய்யும் போது மனிதர்களுக்கு நல்ல பலன் கிடைத்து பாராட்டுகளும் கிடைக்கின்றன. சில செயல்கள் கெட்ட விளைவுகளை உண்டாக்கி பழி களங்கங்களுக்கு ஆளாகும்படி செய்து விடுகின்றன. ஆனால் ஒருவன் ஆற்றும் செயலை தன்னலம் எதுவுமின்றி ஒரு கடமையாக கருதி செய்விப்பவன் ஆண்டவனேதான் ஒரு கருவி மட்டுமே என்ற ஞானத்துடன் செயல்படுவதால் அதன் விளைவுகள் எப்படி இருப்பினும் அவனை பாதிப்பதில்லை. பாபா ஒரு சமயம், நான் கடவுளுடைய அடிமை, கடவுளே பிரபுவும் எஜமானரும் ஆவார் என்று கூறினார். மற்றொரு சமயம், கடவுளுக்கு எல்லா இடங்களிலும் பிரதிநிதிகள் உள்ளனர், அவர்களுக்கு அபரிமிதமான சக்திகள் உண்டு, என்னிடம் உயரிய சக்திகள் உள்ளன எனவும் கூறினார். பாபா ஆற்றிய செயல்கள் யாவுமே தாம் இறைவனுடைய அடிமை, பிரதிநிதி என்ற அடிப்படையிலேதான். ஆகவே எந்த விதமான களங்கமும் அவரை அணுகாது. ஸ்லோகம் 402. ஓம் ஞான வைராக்ய சந்தாத்ரே நமக. பக்தர்களிடம் ஞானம், வைராக்கியம் ஆகியவற்றை வளர்த்தவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ சாய் பாபா இந்துக்களால் ஒரு சமர்த்த சத்குரு, தெய்வீக புருஷர் என்றும், முஸ்லிம் அன்பர்களால் ஒரு அவலியா அல்லது துறவி என்றும் போற்றப்பட்டார். மக்களை அவரிடம் ஈர்த்தது முக்கியமாக அவருடைய தெய்வீக ஞானமும் அவருடைய வைராக்கியம் அல்லது முற்றும் பற்றற்ற நிலையாகும். மக்கள் சம்சாரத்தில் சிக்கி இன்ப துன்பங்களுக்கு இடையே ஊசலாடுவது என்றும் தணியாத ஆசைகள், பற்றுகள் காரணமாகவே தான். பாபாவின் அவதார நோக்கம் மக்களுக்கு முதலில் அவர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி அவர்களை தம்மிடம் நன்றி உணர்வும் மதிப்பும் உள்ளவர்களாக மாற்றி மெல்ல மெல்ல அவர்களுக்கு பற்றின்மையின் மேன்மையை உணர்த்துவது. உண்மையான சாதகன் இவ்வுலகத்திலேயோ மறு உலகத்திலேயோ கிட்டக்கூடிய எந்த சிறந்த பொருள் மீது நாட்டம் கொள்வதில்லை. அவனுடைய குறிக்கோள் கடவுளை அடைவது ஒன்று மட்டுமே என வைராக்கியம் பற்றி பாபா அழுத்தமாக பேசுகிறார். பாபா விதைத்த இந்த வைராக்கியம், ஞானம் ஆகியவற்றால் பல பக்தர்கள் ஆன்மீக பாதையில் முன்னேற்றம் கண்டனர். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.